கருடனை புறந்தள்ளி தோழர் சின்னத்துரைக்கு வாக்களித்த கந்தர்வகோட்டைக்கு அருகில் நின்று பேசுவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அரியதொரு நூலை ஆக்கி தந்திருக்கிற, வெறும் பல் மருத்துவராக இல்லாமல் சமூக மருத்துவராகவும் இருக்கிற அருமைக்குரிய நண்பர் ஜெயராமன் அவர்களே, விழாவிற்கு தலைமையேற்றிருக்கிற நாகமுத்து அவர்களே, பல செய்திகளை, அரிய செய்திகளை இந்த மேடையிலே பதிவு செய்து அமர்ந்திருக்கிற நம் காலத்து பாவேந்தர் கவிதை பித்தன் அவர்களே, வரவேற்புரை ஆற்றியிருக்கிற ரத்னம் பிரசன்னா அவர்களே, நூலில் இருக்கிற எல்லா செய்திகளையும் ஏறத்தாழ சொல்லி முடித்துவிட்டு அமர்ந்திருக்கிற பன்னீர்செல்வம் அவர்களே, நன்றி உரை ஆற்ற இருக்கிற சாந்தி நாகமுத்து அவர்களே, கூடியிருக்கிற அருமை பெரியோர்களே, அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். கூட்டம் தொடங்குகிற போது எதிரே 20 பேர் தான் இருந்தார்கள். இது நூல் வெளியீட்டு விழாதான் என்பது உறுதியாயிற்று. ஆனால் இன்றைக்கு இப்போது இவ்வளவு பேர் நிறைந்திருக்கிற போது எனக்கு சந்தேகம் வருகிறது, இது நூல் வெளியீட்டு விழாதானா, அதற்கா இவ்வளவு பேர் வந்திருக்கிறார்கள்? வேறொன்றுமல்ல, நம்முடைய மருத்துவர் ஜெயராமன் அவர்களினுடைய தொடர் பணிகள் மக்களை அழைத்து வந்திருக்கிறார். அதுதான் உண்மை. அவருடைய பணிகள் தொய்வில்லாமல், அதுவும் அவருடைய மருத்துவ பணிக்கு இடையில் அவர் எழுதியிருக்கிற இத்தனை நூல்கள், அவற்றுள் சிலவற்றைத்தான் நான் படித்தேன். இந்த நூலை முழுமையாக படித்தேன். இந்த நூலை பற்றி பேசுகிற போது எனக்கு ஒரே ஒரு வேடிக்கையான சிந்தனை வந்தது. அதை சொல்லிவிட்டு நூலுக்குள் நான் போகலாம் என்று கருதுகிறேன். அண்ணன் பழ கருப்பையா அவர்கள் பேசியதை பற்றி அவரே இவ்வளவு கவலைப்பட்டிருக்க மாட்டார். அவர் ஒன்றும் தொடர்ந்து ஒரு இடத்தில் நின்று அப்படியெல்லாம் பேசுகிறவர் இல்லை. நீங்கள் ஏன் அவரை பற்றி இவ்வளவு கவலைப்படுகிறீர்கள் என்கிற கவலை எனக்குள் வந்தது. இருந்தாலும் இந்த நூல் இன்றைக்கு தேவையான ஒன்று. நயம் குறையாமல், நளினம் மாறாமல், நாகரிகம் தவறாமல் கவிதை பித்தனவர்கள் காந்தியாரை பற்றி கடுமையாகவே சொல்லிவிட்டு போயிருக்கிறார். எதுவும் நயம் குறையவில்லை. ஆனால் இதைவிட கடுமையாய் சொல்ல முடியாது. அது உண்மைதான். நான் காந்தியாரின் இன்னொரு பக்கத்திலிருந்து என் உரையை தொடங்குகிறேன். இந்த புத்தகத்திலேயே இருக்கிறது. நான் கடைசியிலிருந்து வருகிறேன்.
அதற்கு முன்னால் ஒரு செய்தியை சொல்ல வேண்டும். காந்தியார் தீண்டாமையை கடுமையாய் எதிர்த்தார், வருண சாதி பிரிவை ஏற்றுக்கொண்டார். இது ஒரு மிகப்பெரிய முரண். இன்றைக்கும் நாம் என்ன போடுகிறோம் நம்முடைய பாடப்புத்தகங்களிலெல்லாம்? Untouchability is an offence, தீண்டாமை ஒரு குற்றம் என்கிறோம். பெரியார் சொன்னார், இல்லை, சாதியே ஒரு குற்றம். சாதி என்று இருக்கிற காரணத்தாலே தானே தீண்டாமை வருகிறது. தீண்டாமையின் வேர் சாதியில் தான் இருக்கிறது. சாதியை ஏற்றுக்கொண்டு தீண்டாமையை மறுப்பது என்பது நடைமுறைக்கு உகந்ததன்று. அதைத்தான் காந்தியார் செய்தார். ஆனால் காந்தியாருக்குள் ஒரு மாற்றம் நேர்ந்தது. கவிதை பித்தன் காட்டிய காந்தியார் பழைய காந்தியார். கடைசியாக அவருக்குள் நிகழ்ந்த மாற்றம், நான் இந்த நால்வருண பகுப்பு என்பதை நான் ஏற்றுக்கொண்டிருக்க கூடாதோ என்றவர் சொன்னதற்கு பிறகு 1947 டிசம்பர் முதல் வாரம் விடுதலையிலே தந்தை பெரியார் அவர்கள் எழுதினார், காந்தியாருக்குள் ஒரு மாற்றம் வந்திருக்கிறது, இனிமேல் அவரை நெடுநாள் விட்டு வைக்க மாட்டார்கள். இருக்கிறது, இனிமேல் அவரை விட்டு வைக்க மாட்டார்கள். பெரியார் இறந்தது, காந்தியார் இறந்ததற்கு பிறகும் பெரியார் எழுதினார், இருந்த gandhi வேறு, இறந்த gandhi வேறு. காந்தியாரை மிக கடுமையாக விமர்சனம் செய்தவர்கள் எனக்கு தெரிந்து 2 பேர் தான். ஒருவர் அண்ணல் அம்பேத்கர், இன்னொன்று ஐயா பெரியார். அண்ணல் அம்பேத்கரை போல் அவ்வளவு கடுமையான காந்தியார் நம்பிக்கையான நண்பரும் அல்ல, நாணயமான எதிரியும் இல்லை என்றார். இதைவிட ஒருவரை பற்றி அழுத்தமாய் சொல்ல முடியாது. ஆனால் காந்தியார் நாடு என்று இதற்கு பெயர் வையுங்கள் என்று சொன்னவர் பெரியார் தான். என்ன காரணம்? இருந்த gandhi வேறு, இறந்த gandhi வேறு, இனிமேல் அவரை விட்டு வைக்க மாட்டார்கள் என்று பெரியார் சொன்னது 2 மாதத்திற்குள் நிறைவேறிற்று. 47 டிசம்பரில் பெரியார் எழுதியிருக்கிறார். 48 ஜனவரி இறுதியிலே காந்தியார் கொல்லப்பட்டிருக்கிறார். அதைவிட முக்கியமான இன்னொரு செய்தியை பிரேம்நாத் பசாசினுடைய இந்திய வரலாற்றில் பகவத்கீதை என்கிற புத்தகத்திலே இருந்து மருத்துவர் ஜெயராமன் எடுத்து கொடுத்திருக்கிறார். 1948 ஜனவரி 3ஆம் தேதி. என்ன அதனை கவனத்திலே கொள்ள வேண்டும்? ஜனவரி 30ஆம் தேதி காந்தியார் சுட்டுக் கொல்லப்படுகிறார். ஜனவரி 3ஆம் தேதி தன்னுடைய பற்றாளர்கள் அல்ல, தன்னுடைய பக்தர்கள். இங்கே கூட ஒரு நண்பர் வருகிற போது கவிதை, அவர் உங்கள் ரசிகர் என்று சொல்லிவிட்டு, இல்லை இல்லை அவர் உங்கள் பற்றாளர் என்றார். அதுதான் சரி. ரசிகராக இருந்தால் கோட்டு திரைப்படம் பார்க்க அல்லவா போயிருப்பார்கள். ரசிகர் அல்ல, பற்றாளர் என்றார். அப்படி காந்தியாரினுடைய பற்றாளர் கூட அல்ல, ஜெயராமன் அவர்கள் பயன்படுத்துகிற சொல், அவருடைய பக்தர்களில் ஒருவராக இருந்த ஸ்ரீ பிரகாசாவிடம் காந்தியார் சொல்லுகிறார், என் வாழ்நாள் பணி முழுவதும் பயனற்றதாகிவிட்டது. இது யாருடைய வாக்கு மூலம்? காந்தியாரின் வாக்கு மூலம். என் வாழ்நாள் பணி முழுவதும் பயனற்றதாக ஆகிவிட்டது என்று 48 ஜனவரி 3ஆம் தேதி காந்தியார் சொன்னது ஏன் பயனற்றதாகிவிட்டது என்பதை விளக்குவதுதான் 200 பக்கத்தில் வந்திருக்கிற இந்த புத்தகம். அதுதான் அவர் சொன்ன அந்த கடைசி வரிதான். அதை அத்தனை ஆழமாய், அத்தனை விரிவாய், அத்தனை செய்திகளோடு கொடுத்திருக்கிறார். நான் உண்மையாக சொல்லுகிறேன், பார்த்தால் அது ஒரு புத்தகம், படித்தால் அதற்குள் பல புத்தகங்கள். பார்க்கிற போதுதான் அது ஒரு புத்தகம் போல தெரியும். ஆனால் பல புத்தகங்களின் சாரம் இந்த ஒரு புத்தகத்திற்குள் இருக்கிறது. ஒரு குறையை நான் சொல்ல வேண்டும், என் நேற்றைய நாள் முழுவதையும் உங்கள் புத்தகம் எடுத்துக்கொண்டு விட்டது. என்னால் வேறு வேலை செய்ய முடியவில்லை. நான் காந்தியாரை போல உணர்ச்சி வசப்பட்டு அன் டு the last Ruskin எழுதிய அந்த புத்தகத்தை படித்து உணர்ச்சி வயப்பட்டேன் என்பதல்ல, உங்கள் புத்தகத்தை படித்து அறிவு வயப்பட்டேன். உங்கள் புத்தகத்தால் நான் பயன் பெற்றேன். ஒரு மாணவனைப் போல அந்த புத்தகத்தை படித்தேன். அதற்குரிய பயன் கண்டிப்பாக இருந்தது. எத்தனை விரிவாய் ஒரு நூற்றாண்டுக்கு முன்பு காந்தியார் எழுதியவைகளெல்லாம் மிகச் சரியாக தொகுத்து இந்த புத்தகத்திலே தந்திருக்கிறார். இருந்தாலும் நண்பர் பன்னீர்செல்வத்துக்கு கொஞ்சம் கருணை இல்லை. ஒரு திறனாய்வு செய்து பேசுகிறவர்கள் அடுத்து வருகிறவனுக்கும் கொஞ்சம் இடம் வைக்க வேண்டுமா இல்லையா? எல்லாவற்றையும் நீங்களே பேசிவிட்டால் நாங்கள் என்ன செய்வது? அந்த புத்தகத்தின் சாரம் 2 வரிகளில் அமைகிறது. காலம் முழுவதும் அகிம்சையை மட்டுமே வலியுறுத்திய காந்தியார் நூல் முழுவதும் போரை வலியுறுத்துகிற கீதையை எப்படி ஏற்றார்? அவ்வளவுதான். காலம் முழுவதும் அகிம்சை எப்படியெல்லாம் அதை எடுத்து கொடுத்திருக்கிறார் நான் விரிவாக சொல்லுகிறேன். ஆனால் பகவத்கீதையில என்ன இருக்கிறது? 2 செய்திகள் தானே. காந்தியார் சொல்லுகிறார், இது வெளியில் நடந்த ஒரு போர் அல்ல, ஒவ்வொருவரின் மனத்திற்குள்ளும் நடக்கிற ஒரு போரினுடைய கற்பனை வடிவம் என்று சொல்லுகிறார். அந்த போர்க்களத்தில் ஈடுபடு. காந்தியார் அதை எப்படி காப்பாற்றுகிறார் என்றால், அடுத்தவனை கொல் என்று கீதை சொல்லவில்லை, நல்ல குணங்கள் தீய குணங்களை கொன்றுவிட வேண்டும் என்று சொல்லுகிறது. மிக கவனமாக கீதையை காப்பாற்றுகிற இடம். அதை எடுத்துக்காட்டி எல்லாவற்றையும் சொல்லி எங்கே மாற்றம் இருக்கிறது என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். கீதை என்பது வேறு ஒன்றும் இல்லை நண்பர்களே, வருணாசிரமத்தை வலியுறுத்துகிற ஒன்று. அது போரை வலியுறுத்துகிறது என்பது கூட பிழை. வருணாசிரமத்தை வலியுறுத்தி மேல் வருணம் என்று கருதப்படுகிறவர்கள் கீழே இருக்கிறவன் எதிர்த்தால் அவனை அழித்து விடு என்று சொல்லுவதுதான் கீதை. அதற்கான அத்தனை சான்றுகளையும் எடுத்து தந்திருக்கிறார். அதான் அந்த புத்தகம்.
நம்மை பலர் தவறாக புரிந்து கொள்ளுகிறார்கள். உங்களுக்கு பார்ப்பனர்கள் என்றாலே பிடிக்காது. அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை. அந்த பார்ப்பனிய மேலாதிக்கம் பிடிக்காது. இல்லை என்றால் பார்ப்பனர் அல்லாத மோடியை எதிர்க்கிற நாங்கள் பார்ப்பனராய் பிறந்துவிட்ட எங்கள் பெரியாரின் பேரன் ராகுலை ஆதரிப்போமா? நீங்கள் எண்ணி பாருங்கள். நான் ராகுலை ஆதரிக்கிறேன். ராகுல் பார்ப்பனர் என்று தெரிந்துதான் ஆதரிக்கிறேன். மோடி பார்ப்பனர் அல்லாதவர் என்று தெரிந்துதான் எதிர்க்கிறேன். காரணம், அவர்களே சொல்லுவது போல நாங்கள் பிறப்பால் சொல்லவில்லை, குணகரும விபாஷக. அதை படித்து காட்டினார். எல்லோரும் 4வது அத்தியாயத்திலே கீதையிலே இருக்கிற 13வது ஸ்லோகத்தின் முதல் வரியை சொல்லுவோம். இங்கே இருக்கிற இந்த புத்தகத்தை நான் வியப்பாக எண்ணி பார்க்கிறேன். கீதை 18 அத்தியாயங்களை கொண்டது. ஜெயராமன் அவர்கள் எழுதியிருக்கிற இந்த புத்தகமும் 18 அத்தியாயம். திட்டமிட்டே எழுதப்பட்டதா என்று எனக்கு தெரியாது. அந்த 18க்கு இந்த 18 பதில் சொல்லுமா என்பதற்காக எழுதினாரா என்றும் தெரியாது. எனவே இதில் முக்கியமான இடம் இதுதான். சதுர்வருணம் மகா சிருஷ்டம். எனக்கு சமஸ்கிருதம் எல்லாம் தெரியாது. அவர்கள் எழுதியிருக்கிற உரையை படித்து சொல்லுகிறேன். சதுர் என்றால் நமக்கு தெரியும், சதுரம் 4 பக்கம். சதுர் வருணம் மயா சிருஷ்டம், என்னுடைய சிருஷ்டி படைப்பு. எது? பிறப்பால் ஒருவன் உயர்ந்தவன் என்றும் தாழ்ந்தவன் என்றும் கீழ்நிலையில் உள்ளவன் என்றும் மனிதர்களை படைத்தது நான் தான் என்று ஒரு கடவுள் சொல்லுவாரானால் அப்படிப்பட்ட கடவுளைத்தான் முதலில் இந்த நாட்டை விட்டு அப்புறப்படுத்த வேண்டும், இல்லையா? என்ன சொல்லி தப்பிக்கிறார்கள் என்றால் கவனமாக படியுங்கள். அடுத்த வரியை ஏன் சொல்ல மறுக்கிறீர்கள்? சொல்கிறோம், எங்களுக்கு எந்த வரியை கண்டும் அச்சமில்லை. சதுர் வருணம் மயா சிருஷ்டம் குண கரும விபாகஷ, அதுதானே? அதாவது நான் நான்காக பிரித்தது எதன் அடிப்படையில் என்றால் குணத்தின் அடிப்படையில், கருமத்தின் அடிப்படையில், செயல்பாடுகளின் அடிப்படையில். இப்போது நம்மிடத்தில் இருக்கிற கேள்வி ஒன்றுதான். குணத்தால் இவன் உயர்ந்தவன், குணத்தால் கருமத்தால் செயல்களால் இவன் தாழ்ந்தவன் என்றுதான் பிரித்தேன் என்று கிருஷ்ண பகவான் சொல்லுவாரானால் அந்த கிருஷ்ண பகவானுக்கு ஒரு கேள்வி, குணம் மாறும்போதும் செயல்கள் மாறும்போதும் அவனுடைய மருணம் ஜாதியும் மாறுமா மாறாதா? மாறுமா? என்றைக்காவது மாறுமா? மாறி இருக்கிறதா? இந்த மதத்திலே இருந்து இன்னொரு மதத்துக்கு மாற முடியும். இந்த தொழிலை செய்கிறவன் இன்னொரு தொழிலை செய்ய முடியும். இந்த நாட்டிலே பிறந்தவன் இன்னொரு நாட்டிலே வாழ முடியும். ஆனால் இந்த ஜாதியில் பிறந்தவன் இன்னொரு ஜாதிக்கு மாறுவதற்கு வாய்ப்பு உண்டு என்று எந்த புத்தகத்திலாவது எந்த விதமான சாஸ்திரத்திலாவது இருந்தால் சொல்லுங்கள், உங்கள் கீதையை ஏற்கிறோம். மாற முடியுமா? நான் 10 ஆண்டுகள் நாடாரா இருந்துட்டேன், இன்னொரு 20 ஆண்டுகள் முதலியாரா இருக்கிறேன்னு ஒருத்தன் முடிவெடுக்க முடியுமா?
நீ பிறப்பதற்கு முன்னால் உனக்கு குத்தப்பட்ட முத்திரை நீ செத்ததற்கு பிறகும் நீடிக்கிறது என்றால் பிறப்பை தவிர அதற்கு வேறு எந்த காரணமும் இல்லை என்றால் அப்படிப்பட்ட சாதியை போட்டு கொளுத்துவதை தவிர எங்களுக்கு வேறு வழி இல்லை என்பதுதான் பெரியாரியம், என்பதுதான் அம்பேத்கரியம், என்பதுதான் மார்க்சியம். வேறென்ன இது? என்ன அம்பேத்கர், பெரியார், மார்க்ஸ் படிப்பகம் என்று ஏன் வைத்திருக்கிறார்கள் என்றால் சின்ன சின்ன வேறுபாடுகள் இருக்கலாம், அடிப்படை நோக்கம் ஒன்றாக இருக்கிறது. அடிப்படை நோக்கம் சமத்துவம் தான். நான் பல கூட்டங்களிலே சொல்லியிருக்கிறேன், இவர்கள் பிரிந்து நிற்கிறார்களே தவிர பிளவுபட்டு நிற்கக்கூடாது. அம்பேத்கரியம், பெரியாரியம், மார்க்சியம் வேறு வேறு இடங்களில் இருக்கலாம், அதிலே பிழை இல்லை. எதற்கு முன்னுரிமை என்பதிலே தான் கருத்து வேறுபாடு. வர்க்க வேறுபாட்டுக்கா, வருண வேறுபாட்டுக்கா, சாதிய வேறுபாட்டுக்கா, எதற்கு நாம் முன்னுரிமை கொடுத்து எதனை முதலில் எதிர்க்க வேண்டும் என்பதிலே தான் வேறுபாடே தவிர மற்றபடி சிவப்பு துண்டும் கருப்பு சட்டையும் நீல துண்டும் ஒன்றுதான். நாங்கள் எப்போதும் ஒன்றுதான், ஒரு நாளும் பிரிக்க முடியாது. இங்கே பிரிந்து நிற்பது எதற்காக என்றால், ஒரு விதத்திலே நல்லது. ஒரு மேசை இருக்கிறது என்றால் அதை மேலே தூக்குவதற்கு 4 பேர் 4 மூலையில் நின்றால் தூக்குவது எளிது, 4 பேரும் ஒரே மூலையில் நின்றால் தூக்க முடியாது. நாங்கள் பிரிந்து நிற்கிறோமே தவிர இந்த மேசை என்கிற சமூகத்தை மேலே உயர்த்துவதற்காகவே பிரிந்து நிற்கிறோம் என்றால் அது சரியானது. இங்கே கூட எனக்கு ஒரு சின்ன ஒரு நெருடல் இருந்தது. நான் ஜெயராமன் அவர்களிடத்தில் இந்த மேடையில் சொல்ல வேண்டும், எப்போதும் பாராட்டுகள் மட்டுமல்ல, நமக்குள் நாம் கருத்துக்களை பரிமாறிக்கொள்ள வேண்டும். இந்த பகவத்கீதை பற்றி அண்ணல் அம்பேத்கர் எழுதியிருப்பதை தனியாக ஒரு அத்தியாயத்திலே நீங்கள் மிகச்சரியாக எழுதியிருக்கிறீர்கள். அதை நாம் படித்திருக்கிறோம், எல்லோருமே நம்மில் பலரும் படித்திருப்போம். Revolution and counter revolution in ancient India தமிழில் மொழிபெயர்த்து சின்ன சின்னதாக ஆக்கி நாம் ஒவ்வொருவருக்கும் கொடுக்க வேண்டிய புத்தகம். தொன்மையான இந்தியாவில் புரட்சியும் எதிர்ப்புரட்சியும், அதை ஆன்டி ரெவல்யூஷன் என்று போட்டிருக்கிறீர்கள், எனக்கு புரியும். ஆனால் அங்கே கவுண்டர் ரெவல்யூஷன் என்று தான் அதற்கு பெயர் என்று நான் கருதுகிறேன். புரட்சியும் எதிர்ப்புரட்சியும் என்கிற புத்தகத்தில் ராமனை, கிருஷ்ணனை, இந்த புராணங்களை, மகாபாரதத்தை நம் பெரியாரை விட அம்பேத்கர் இன்னும் கடுமையாகவே சாடியிருக்கிறார். சரி, ஆனால் என் கேள்வி என்ன என்றால், ஏன் பெரியார் அவர்கள் இந்த கீதையை பற்றி, ராமாயணத்தை பற்றி எழுதியிருக்கிற பகுதிகளுக்கு நீங்கள் ஒரு தனி இடம் கொடுக்கவில்லை? சில வரிகள் தான் வருகின்றன. அதைவிட முக்கியமானது என்றால், பெரியார் கூட இல்லை, ஆசிரியர் வீரமணி அவர்கள் எழுதியிருக்கிற கீதையின் மறுபக்கத்திற்கு இந்த புத்தகத்தில் ஓர் இடம் கண்டிப்பாக இருந்திருக்க வேண்டும், கண்டிப்பாக இருந்திருக்க வேண்டும். ஏனென்றால் அது ஒரு மிகச் சரியான ஒரு ஆய்வு நூல். ஆசிரியர் மீது கொண்ட பற்றினாலெல்லாம் நான் சொல்லவில்லை, ஓர் ஆய்வு நூல் என்பதில் இடம்பெற வேண்டிய புத்தகம் அது என்பதற்காக உங்களில் பலருக்கும் நினைவிருக்கலாம், நினைவுபடுத்துவதற்காக சொல்லுகிறேன். ராமகோபாலனும் கலைஞரும் சந்தித்த அந்த நிகழ்ச்சி நினைவிருக்கிறதா? ராமகோபாலன் கோபாலபுரத்துக்கு வந்தார்.
வரலாம், சந்திக்கலாம். ஆனாலும் பாருங்கள், உள்ளே வருகிற போது அவர் ஊடகவியலாளர்களிடத்திலே ஒரு புத்தகத்தை காட்டினார். அது பகவத்கீதை. பகவத்கீதையை காட்டி, நான் கலைஞருக்கு கொடுப்பதற்காக வந்திருக்கிறேன், இந்த குசும்புக்கு என்ன பெயர் என்று நமக்கு தெரியும், நீ கொடுப்பதிலே கூட பிழை இல்லை. அதை பத்திரிகையாளர்களிடம் காட்டி நான் பகவத்கீதையை கலைஞருக்கு கொடுப்பதற்காக எடுத்து போகிறேன் என்றார். கலைஞர் உங்களைப் போல 1000 பேரை பார்த்தவர். அவர் என்ன செய்தார்? அமைதியாக அந்த புத்தகத்தை வாங்கி கொண்டார். ராமகோபாலனோடு உரையாற்றினார். ராமகோபாலன் அவர்கள் புறப்படும் போது, என் அன்பு பரிசாக இந்த புத்தகத்தை வைத்துக் கொள்ளுங்கள் என்று அவர் கீதையின் மறுபக்கத்தை கொடுத்தார். இதிலே எங்கே பெரிய சிறப்பு இருக்கிறது என்றால், கோபாலபுரத்தின் மாடிப்படியிலிருந்து ராமகோபாலன் அவர்கள் இறங்கி வந்தார். கையிலே ஒரு புத்தகம் இருக்கிறது. பத்திரிகையாளர்கள் எல்லாம் கேட்டார்கள், புத்தகத்தை கொடுத்து விட்டீர்களே, இது என்ன புத்தகம் என்று. ராமகோபாலனால் பதில் சொல்ல முடியவில்லை. கீதையோடு உள்ளே போனவர் கீதையின் மறுபக்கத்தோடு திரும்பினார் என்பதுதானே வரலாறு. எனவே அந்த கீதையின் மறுபக்கத்தை அடுத்த பதிப்பிலாவது நீங்கள் சேர்க்க வேண்டும். ஏனென்றால் வினோபாவின் கீதை பற்றிய பேருரைகள் இருக்கின்றன, கிரிதாரி பிரசாத்தின் புத்தகம் இருக்கிறது, மிகச் சரியாக பிரேம்நாத் பசாசினுடைய புத்தகத்தின் சாரம் இருக்கிறது. இவ்வளவும் இருக்கிற போது கீதையை பற்றிய மிகச்சரியான ஒரு புத்தகம் விடுபட்டு போய்விடக் கூடாதே என்பதற்காக நான் சொல்லுகிறேன். இது வெறும் அம்பேத்கர் படிப்பு வட்டமாக இருந்தால் நான் சரி என்றிருப்பேன். இது அம்பேத்கர், பெரியார், காரல் மார்க்ஸ் படிப்பு வட்டமாக இருக்கிற போது இந்த குறைகள் வந்துவிடக் கூடாது என்பதை உரிமையோடு உங்களுக்கு இந்த மேடையிலே நான் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். இந்த புத்தகத்தின் கேள்வி இதுதான்: ஏன் காலம் முழுவதும் அகிம்சையை வலியுறுத்திய காந்தியார் போரை வலியுறுத்திய கீதையை ஏற்றுக்கொண்டார்? அதுவும் அகிம்சையை வலியுறுத்தியதற்கான வழிமுறைகளை, வரலாற்று செய்திகளை அவர் பதிவு செய்திருக்கிற விதம், நம்முடைய நண்பர் பன்னீர்செல்வம் பேசுகிற போது சொன்னாரே, அந்த சௌரி சௌரா 1922 பர்தோலி மாவட்டத்திலே மட்டும் நடைபெறுவதாக இருந்த சட்ட மறுப்பு இயக்கம் எங்கே நடந்தது? உத்தரப்பிரதேசத்தில் கோரக்பூர் மாவட்டத்தில் சௌரி சௌரா என்கிற ஒரு சின்ன கிராமத்தில் ஒரு ஊர்வலம் வந்தபோது காவலர்களுக்கும் அவர்களுக்கும் இடையில் முரண் மோதல் ஏற்பட்டு துப்பாக்கி சூடு நடந்து 3 பேர் இறந்து போனார்கள். அந்த கூட்டம் கொந்தளித்தது, திரும்ப கோபப்பட்டது. மக்களின் கோபத்துக்கு முன்னால் அதிகார வர்க்கம் நிற்க முடியாது. காவல்துறையினர் பின்னால் ஓடினர். தங்கள் காவல் நிலையத்திற்குள் போய் கதவை பூட்டி கொண்டனர். கதவை பூட்டி கொண்ட பிறகு இந்த மக்கள் கூட்டம் அந்த காவல் நிலையத்துக்கு தீ வைத்தது. உன் துப்பாக்கி சூட்டில் 3 பேர் தானே இறந்தார்கள், இதோ தீ வைத்து கொளுத்தினோம், உள்ளே 22 காவலர்கள் இறந்து போனார்கள். இது வரலாறு.
என்ன நடந்தது? காந்தியார் என்ன செய்தார்? உடனடியாக அந்த போராட்டத்தை திரும்ப பெற்றுக் கொள்ளுகிறேன் என்று அறிவித்து விட்டார். இதை யார் ஏற்கவில்லை? அவருடைய கட்சியில், காங்கிரஸ் கட்சியில் இருந்த மோதிலால் நேரு ஏற்கவில்லை, ஜவஹர்லால் நேரு ஏற்கவில்லை, அவர்கள் கட்சியினுடைய தலைவர்கள் யாருமே ஏற்கவில்லை. ஆனாலும் காந்தியாரை எதிர்த்து பேச முடியவில்லை. அந்த போராட்டம் நிறுத்தப்பட்டது. ஆனால் பிரிட்டிஷ் அரசாங்கம் அதை நிறுத்தவில்லை, தொடர்ந்தது. 22 காவலர்கள் கொல்லப்பட்டார்கள். அதற்கு மாற்றாக 227 பேர் கைது செய்யப்பட்டு வழக்கு தொடரப்பட்டு 179 பேருக்கு தூக்கு தண்டனை வழங்கப்பட்ட வழக்கு அது. அனைத்து புள்ளி விவரங்களையும் அவர் தந்திருக்கிறார். மறுபடியும் மேல்முறையீட்டுக்கு போய் 179 என்பது 19 பேராக குறைந்தது. அந்த வழக்கிலே தான் காந்தியாருக்கும் 6 ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கப்பட்டது. 2 ஆண்டுகளில் உடல் நலம் கருதி 24இல் வெளியில் வந்தார். இவ்வளவு செய்திகளும் இந்த புத்தகத்தில் எதற்காக என்றால், இந்த நேரத்தில் கூட காந்தியார் திருப்பி தாக்கியதை ஏற்கவில்லை, அகிம்சையைத்தான் ஏற்றார். அதை அடுத்து வருகிற அடுத்த அத்தியாயம் மிக முக்கியமானது. வெறும் மனிதர்களுக்கு மட்டுமல்ல, அந்த ஒரு தெருவில் இருந்த நாய்கள் வெறி பிடித்து விட்டன. வெறி நாய்கள் மனிதர்களை கடிக்க தொடங்கின. வெறி நாய்கள் மனிதர்களை கடிக்க தொடங்குகிற போது வேறு வழி இல்லாமல் ஒருவர் என்ன செய்தார்? அந்த வெறி நாய்களை கொன்றுவிட முடிவு செய்தார். இதை காந்தியாரிடத்திலே சொல்லுகிற போது காந்தியார் என்ன சொல்லியிருப்பார்? வெறி நாய்கள் அவற்றை விட்டு வைத்தால் அடுத்தடுத்த மனிதர்களையும் கடித்து குதறும், என்ன செய்யலாம் என்று கேட்டபோது, கொன்று விடலாமா என்று கேட்டபோது யாரும் எதிர்பார்க்காத ஒரு விடையை காந்தியார் சொன்னார். செய்வதற்கு வேறு என்ன இருக்கிறது? செய்வதற்கு வேறு என்ன இருக்கிறது? அதனை தாண்டி ஆசிரமத்திலே ஒரு பசு மாடு எட முடியாமல் துன்பப்பட்டது. எத்தனையோ வைத்தியங்கள் செய்யப்பட்டன, எதுவும் செய்யவில்லை, முடியவில்லை, அந்த பசுவை காப்பாற்ற முடியவில்லை. என்ன செய்யலாம்? காந்தியாரே அந்த பசுமாட்டின் கால்களை பற்றி கொண்டார். ஒரு மருத்துவர் ஒரு விஷ ஊசியை ஏற்றினார். அந்த மாடு அமைதியாக இறந்து போயிற்று. அது ஒரு கருணை கொலை. அதை பற்றி பேசுகிற போது அங்கே இருந்த ஆசிரமவாதிகள் சொன்னார்கள், இது மிகப்பெரிய அகிம்சைக்கு எதிரான செயல், காந்தியாருக்கு விஷம் வைத்து கொண்டு விட வேண்டும். இந்த அகிம்சை என்பது மிக உயர்ந்த குணம். ஆனால் அதுவே எல்லை மீறும் போது ஒரு முட்டாள்தனத்தின் எல்லைக்கு போய் நிற்கும் என்பதைத்தான் காந்தியாரையே விஷம் வைத்து கொன்றுவிட வேண்டும் என்று இவ்வளவையும் எழுதிவிட்டு இவ்வளவு அகிம்சை பேசிய காந்தியார் எந்த அடிப்படையில் பகவத்கீதையை ஏற்றார் என்பதுதான் கேள்வி. அதற்கு பகவத்கீதையை நாம் ஆராய வேண்டும் என்று சொல்லி, உண்மையை சொன்னால் பகவத்கீதையின் பக்தர்கள் கூட அவ்வளவு படித்திருக்க மாட்டார்கள். நான் ஒரு முறை ஆசிரியரிடம் சொன்னேன், திரும்ப திரும்ப அந்த பகவத்கீதையை படித்து கொண்டிருக்கிறேன், இதை அதிகமாக நீங்களும் உங்களை பின்பற்றி நானும் தான் படித்து தொலைக்கிறேன் போல் இருக்கிறது என்றேன். இப்போது ஜெயராமனும் படித்திருக்கிறார். முழுமையாக அதை ஒவ்வொரு வரியாக அவருடைய துணைவியார் சொன்னது போல சில நேரங்களில் நான் என் மனைவியிடத்தில் நேற்றைக்கு பேசி கொண்டிருக்கிற போது சொன்னேன், உன்னிடத்தில் இருக்கிற சில நல்ல குணங்களை நான் கற்றுக்கொண்டிருக்கிறேன், என்னிடம் இருக்கிற சில நல்ல குணங்களை நீ கற்றுக்கொள்ளலாம் இல்லையா என்று கேட்டேன். உங்ககிட்ட என்ன நல்ல குணம் இருக்குன்னு கேட்டேன். அடிப்பாவி, இப்படி ஒரு கேள்வியை கேட்டிய, குறைந்தது படிக்கிற பழக்கத்தை கற்றுக்கொள்ளக்கூடாதா என்று கேட்டதற்கு நேற்று என் மனைவி சொன்ன அந்த விடையை இங்கே பதிவு செய்ய வேண்டும். அவர் சொன்னார், அது ரொம்ப ஓவர் படிப்பு, உடம்புக்கு உதவாதுன்னு. அதாவது படிப்பு என்பதையே இதைத்தான் நம்முடைய ஜெயராமன் அவர்களுக்கும் அவருடைய துணைவியார் ஒரு சான்றிதழாக வழங்கியிருக்கிறார் என்றார். இந்த சான்றிதழ் தான் இந்த சமூகத்துக்கு கிடைத்திருக்கிற சான்றிதழ் என்று நான் கருதுகிறேன். உங்கள் படிப்பு எங்களுக்கு உதவுகிறது, உங்கள் படிப்பு எங்களுக்கு வழிகாட்டுகிறது, உங்கள் படிப்பு எங்கள் சிந்தனையை நெறிப்படுத்துகிறது. படியுங்கள். பல் மருத்துவத்தை கூட கொஞ்சம் தள்ளி வைத்துவிட்டு நீங்கள் கோபித்துக் கொள்ளக்கூடாது, வருகிற வருமானத்தை இந்த ஆள் கெடுத்து விடுவான் போல் இருக்கிறது என்று படியுங்கள். நான் பார்த்த வரையில் இன்னொரு பல் மருத்துவர் உங்களைப் போல படிக்கிற என் அருமை நண்பர் தாயப்பன், அதை போல இங்கே நான் உங்களையும் பார்க்கிறேன். நீங்கள் பல் மருத்துவர்களாக மட்டுமல்ல, இந்த சமூகத்திற்கு மருத்துவர்களாக வர வேண்டும். அந்த பணியைத்தான் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த புத்தகம் பல புத்தகங்களின் சாரம். நான் உண்மையாக சொல்லுகிறேன், இந்த ஒரு புத்தகத்தை 190 பக்கங்களை படித்து முடிக்கிற போது 5-6 புத்தகங்களை படித்த நமக்கு நிறைவு கிடைக்கும். இந்து இந்தியா கீதா பிரஸ், அதுதான் மிக அடிப்படையான RSS வளர்ந்த இடம். அது பற்றிய முழுமையான செய்திகள் இருக்கின்றன. 1926 அவர்கள் உருவாக்கிய அந்த கீதா பிரஸ் தான் தொடர்ந்து மகாபாரதத்தை ராமாயணத்தை அச்சிட்டு கொடுத்தது. என்ன வியப்பு பாருங்கள். தற்செயலாக நாமும் 1926 தான் தமிழ்நாட்டில் சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கினோம். 1927 தான் அண்ணல் அம்பேத்கர் பகவத்கீதையை டிசம்பர் 25ஆம் நாள் கொளுத்தினார். ஒரே நேரத்திலே தொடங்கியிருந்த அந்த செயல்கள் எல்லாம் மறுபடியும் ஒரு நூற்றாண்டுக்கு பிறகு மீண்டும் மோதிக்கொள்ளுகிற இடத்திலே வந்து நிற்கிறது. கவனமாக இருக்க வேண்டும். இந்த அரங்கத்திலே நிறைந்திருக்கிற பெரியவர்களை பார்த்து மகிழ்ச்சி இருந்தாலும் கூட தெருக்களில் பிள்ளைகள் கோட்டு படம் பார்க்க அதை மோதி கொண்டிருப்பதை பார்க்கிற போது கவலையாகவும் இருக்கிறது. எழுதுகிறவர்கள் மட்டும் குறையவில்லை, படிக்கிறவர்களும் குறைந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மண்ணில் படிப்பை, எழுத்தை, சிந்தனையை வளர்க்க வேண்டிய பொறுப்பு நம் அத்தனை பேருக்கும் இருக்கிறது. அதுதான் இந்த ஆசிரியர் நாளில் நாம் எல்லோரும் எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு உறுதி என்று சொல்லி இந்த புத்தகத்தை தந்ததற்காக மீண்டும் மீண்டும் என் நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.